கும்பராசி, புதன் தசை, கேது தசை, சுக்கிர தசை, இந்த மூன்று தசைகள் இந்த 2025 கும்பராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய சனி பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். மற்றபடி 4 கிரக பயிற்சிகள் இந்த கும்பராசிக்கு குரு பகவான் பயிற்சி, ராகு கேது பயிற்சி மற்றும் சனி பயிற்சி, இந்த 4 கிரக பயிற்சிகள் எப்படியாப்பட்ட பலன்களை கொடுக்கும். ஏன்னா ஜென்ம சனியில் படாத பாடுபட்டுட்டீங்க. புதன் தசையில் சரி, கேது தசை, சுக்கிர தசை, எந்த தசையை விட்டு வைக்கல இந்த சனி பகவான். உங்கள் சுய ஜாதக வலுவை பொறுத்து எல்லாருக்குமே சொல்லலை, கிட்டத்தட்ட ஒரு 90% பேர் நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க. 10% பேர் கூட சமாளிக்கக்கூடிய ஒரு பொருளாதாரத்தில் இருந்ததுனால அது பிரச்சனைகள் இல்லை. அதனால் இந்த புதன் தசையும் கேது தசையும் சுக்கிர தசையும் இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த வயது காலகட்டத்தில் வரும், அதன் பிறகு இந்த ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. ஏன்னா சனி பகவானோட மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அதனால் இந்த சனி பகவான் அப்படிங்கிறது என்ன பலன்களை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு 55 வயசுலேருந்து 72 வயசு வரைக்கும் புதன் தசை வரும். 72 வயசுலேருந்து 79 வயசு வரைக்கும், கிட்டத்தட்ட 80 வயசு வரைக்கும் இந்த கேது தசை வரும். 80 வயசுக்கு மேலே 20 வருடங்கள் சுக்கிர தசை. இது அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு சுமார் 40 வயசுலேருந்து 62 வயசு வரைக்கும் இந்த தசை வரும். இந்த புதன் தசை அப்படிங்கிறது, அதாவது 45 வயசுலேருந்து 62 வயசு வரைக்கும், 40 வயசுலேருந்து 17 வருடங்கள் கிட்டத்தட்ட புதன் தசை. அதே 7 வருடங்கள் கேது தசை. 60 வயசுக்கு மேலே தான் அந்த கேது தசை அப்படிங்கிறது இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். அதாவது முதல் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு. பின்னாடி 4ஆம் பாதம் கொண்ட நபர்களுக்கு முன்ன வரலாம், ஒரு 5 வருடம் முன்ன வரலாம் இந்த கேது தசைங்கிறது. சுக்கிர தசைங்கிறது 60 வயசுலேருந்து 80 வயசுக்குள்ள சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். அது முதல் பாதம் கொண்டவர்களுக்கு முன்ன பின்ன ஒரு 10 வருடங்கள் முன்ன பின்ன மாறலாம். ஆக மொத்தத்தில் எந்த வயதில் உங்களுக்கு புதன் தசை நடந்தாலும் சரி, கேது தசை சுக்கிர தசை நடந்தாலும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், அது எப்படி இருந்தால் பலன்களை கொடுக்கும், எப்படி இருந்தால் கெடுபலன்களை கொடுக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம். அதே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு 30 வயசுலேருந்து 47 வயசு வரைக்கும் புதன் தசை. 30 வயசுலேருந்து 47 வயசு வரைக்கும் புதன் தசை. 47 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் கேது தசை. 54 வயசுலேருந்து 74 வயசு வரைக்கும் சுக்கிர தசை. இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் 3 தசைகளும் என்ன பலன்களை கொடுக்கும். ஏழரை சனி அப்படிங்கிறது இந்த 2020லேருந்து இப்போ வரக்கூடிய சனி பயிற்சி அப்படிங்கிறது ரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சி.
இந்த சனி பகவான் வந்து உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் அவர் என்ன கர்ம அடிப்படையில் இருக்காரோ அது சார்ந்து பலன்களை கொடுக்கும். பொதுவாகவே ராசிக்கு 2ஆம் இடத்துல வரும்போது தனஸ்தானம், குடும்ப வாக்குஸ்தானம். வாக்கில் கொஞ்சம் கவனமாக இருங்க, வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருங்க, குடும்பத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொன்னால் கூட எல்லாருக்குமே அந்த மாதிரி கஷ்டங்களை கொடுத்துறாது. அந்த இடத்துக்கு வரும்போது இது வந்து பாதசனி விடுதலை வந்து இன்னும் 2.5 வருஷத்தில் அந்த பாதசனிலேருந்து வெளியாகிடும். ஏழரை சனி உங்களுக்கு முடிஞ்சிடும். 2020 இருந்தே கிட்டத்தட்ட 2019 2020 இருந்தே உங்களுக்கு என்ன மாதிரியான தசைகள், யோக தசைகள் நடந்தால் கூட இந்த ஏழரை சனி வந்த பிறகு அந்த யோக தசைகள் வேலை செய்யாது. இந்த ஏழரை சனி மட்டும்தான் வேலை செய்யும். அந்த தசைக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசைக்கு, யோக தசைக்கு இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது என்ன பலன்களை கொடுக்கணுமோ அந்த பலன்களை கொடுக்கும். அவயோக தசைக்கு இந்த ஏழரை சனி என்ன பலன்களை கொடுக்கணுமோ அந்த பலன்களை இது கொடுத்துருக்கும். சுமார் 5 வருடங்களா இந்த ஏழரை சனி வந்த பிறகு உங்களுக்கு விரய சனியாக ஆரம்பித்த காலகட்டத்தில இருந்து கோச்சார ரீதியாக குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, sani peyarchi கூட, இந்த சனி பயிற்சியாவது மாற்றம் தருமா? அதாவது விரயத்திலிருந்து ஜென்மராசிக்கு வரும்போது கூட ஜென்மராசிக்கு வந்தால் அப்படி ஒன்றும் கெடுதல் பண்ணிட மாட்டார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த சனி பயிற்சியிலையாவது கொஞ்சம் நல்லது நடக்குமா அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பீங்க, அதை எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் குரு பயிற்சியிலையாவது ஒரு நல்லது நடக்குமா அப்படின்ட்டு நிறைய குரு பயிற்சி போயிடுச்சு, அதுலேயும் எதிர்பார்த்துருப்பீங்க. ராகு கேது பயிற்சியாவது ஒரு நன்மை செய்யுமா அப்படின்னு எதிர்பார்த்துருப்பீங்க, அதுவும் போயிடுச்சு. நிறைய பயிற்சிகள் போனது தான் மிச்சமாக தவிர எந்த நல்ல பலனும் நடந்தது இல்லை. இது வந்து அப்படியே நல்ல பலன்கள் நடந்தால் கூட அது வந்து ஏழரை சனியோட ஆதிக்கம் தான். இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு பலன்கள் தான். கோச்சார ரீதியாக ஏழரை சனி நடக்கும்போது வேற எந்த கிரக பயிற்சிகளும் பெருசாக பலன்களை கொடுக்காது. அப்படியே நல்ல பயிற்சிகளாக இருந்தால் கூட குரு நல்ல இடத்துக்கு போகுதுங்க, 2ஆம் இடத்துக்கு போகுது, 4ஆம் இடத்துக்கு போகுது, 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது அப்படின்னா கூட அதனுடைய பலன்கள் கம்மி பண்ணும். கெடு பலன்கள் கிடைக்காம கம்மி பண்ணும், நல்ல பலன்கள் கிடைக்காமையும் கம்மி பண்ணும். அது வேலையே செய்யாது. அந்த அளவுக்கு தான் இருக்கும் இந்த குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும். அது எங்கே வந்தாலும் எங்கே பயிற்சி ஆனாலும் அது புரோஜனம் இல்லை. இந்த 2ஆம் இடத்துக்கு 2025 மாறக்கூடிய சனி பகவான், குடும்பஸ்தானத்தில் அமரக்கூடிய சனி பகவான், இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு புதன் தசை நடக்குது அப்படின்னாக்கா செகண்ட் ரவுண்டு தான். இது வந்து பொங்கு சனி தான், நல்ல பலன்களை தானே கொடுக்கணும். பொங்கு சனின்னு சொல்கிறாங்க, ஒன்றுமே எங்களுக்கு நல்ல பலனே இல்லையே, எல்லாத்துலேயும் கஷ்டமாக தான் படுறேன் நான், கஷ்டத்தை தான் நான் அனுபவிக்கிறேன், இது வந்து ஏன் இப்படி பண்ணுது, நல்லா போயிட்டு இருந்தது, தொழில் நல்லா போயிட்டு இருந்தது, வேலை நல்லா போயிட்டு இருந்தது, எல்லாமே கொஞ்சம் எல்லாமே கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிச்சுது, என்ன காரணம் தெரில அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஏன்னா புதன் அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகாதிபதி தான். ஏன்னா 5 குடைய கிரகம். அதே வந்து இன்னொன்று அஷ்டமாதிபதியாகவும் வராரு. எல்லா கிரகங்களும் 2 பாவத்துக்கு அதிபதியாக தான் வருவாங்க.
அஷ்டமாதிபதியும் வராரு, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் வராரு, 5 குடையவர் இந்த புத பகவான். 5 குடைய பலன்களை ஒரு பக்கம் உங்களுக்கு சனி பகவான் கொடுத்தா கூட அந்த தசையில அஷ்டமாதி பலன்களை யார் கொடுக்கறது? அவரும் சனி பகவான் தான் கொடுப்பார். அஷ்டமாதிபதி அப்படின்னாக்கா இது வந்து அவமானப்படக்கூடிய இடம், நஷ்டப்படக்கூடிய இடம், கஷ்டப்படக்கூடிய இடம். இதில் வந்து நல்ல பலன்களும் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. 8ல் ஒரு கிரகம் மறைஞ்சிச்சுனாக்கா அது ரொம்ப அநியாயத்துக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அது மாதிரியான இடம். சொந்த பந்தங்கள், நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அந்த வேலையிலேருந்து நிரந்தரம் இல்லாமல் பண்ணுறது, பண வரவை அதிகமாக கொடுக்காது. இது மாதிரியான கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய இடம் தான் இந்த 8ஆம் இடம் அப்படின்றது. இந்த அஷ்டமாதிபதிக்கு உண்டான பலன்களை கொடுக்கணும் இல்லையா, அந்த பலன்களை தான் இப்போ கொடுத்தது. நீங்கள் கஷ்டம் கஷ்டம்னு எதில் சொல்கிறீங்களோ அந்த பலன்களையும் கொடுத்தது, நல்ல பலன்களையும் கொடுத்துருக்கும். வேலைவாய்ப்பு ரீதியாக ஒரு வேலை போச்சுனாக்கா இன்னொரு வேலை கிடச்சிருக்கும். அந்த வேலையில் வந்து ஓரளவுக்கு சம்பள உயர்வு அது இதுன்ற அந்த பணம் ரொட்டேஷனில் போயிருக்கும். வந்தது வராது, எது எங்கே போச்சுன்னு தெரில, வந்துச்சு எங்கே போச்சுன்னு தெரில. பார்த்தா ஒரு சேமிப்பு இருக்கும், ஆனால் பேங்க் சேமிப்பு இருக்காது, பணமாக இருக்காது, ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம், ஒரு பொருளாக இருக்கலாம். இது மாதிரி கொடுத்துருக்கும். ஆனால் நிம்மதியை கொடுத்துருக்காது, மன உளைச்சல்களை அதிகமாக கொடுத்துருக்கும். இந்த ஜென்ம சனியில் படாத பாடு தான் இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. பசங்க வழியில் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ நடந்துச்சுனாக்கா, இல்லை சனி தசை ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு நடந்துச்சுனாக்கா சொல்லவே தேவையில்லை, வீட்டில் சொல்ல முடியாத கஷ்டங்களை அதிகமாக கொடுத்துருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி, அவங்களுக்கு ஒரு ஏழரை சனி போயிட்டுருக்கும், இல்லை சனி தசை போயிட்டுருக்கும். சனி புத்தி இருந்தால் கூட கஷ்டம்தான். சுப விசேஷங்கள் அதிகமாக கூடி வந்திருக்காது. வீட்டில் உங்கள் பசங்களுக்கு திருமணம் பண்ணி பார்க்கணுன்னு வரன் தேடி இருப்பீங்க, அந்த வரன் கிடைச்சிருக்காது. நிறைய இது மாதிரி நெருக்கடிகளை அதிகமாக கொடுத்துருக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில், ஏன்னா இந்த கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை பிறந்தா கூட அது ஒன்று மீனத்தில் இருக்கும், இல்லைனாக்கா மகரத்தில் இருக்கும், அடுத்து வந்து மேஷத்தில் இருக்கும். கிட்ட உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்ச உடனே அவங்களுக்கு ஆரம்பிக்கும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஏழரை சனி போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கும். இது மாதிரியான குழந்தைகள் தான் அதிகமாக பிறக்கும். இல்லைன்னா இந்த லக்கணத்தை பிறக்கும். அது மாதிரி கொடுக்கும் இந்த கும்பராசிக்கு. எல்லா ராசிக்கும் அப்படி தான், இந்த கும்பராசிக்கு மெயினாக அப்படி தான். அதனால் இப்போ புதன் தசையில் 2025 குடும்ப சனியாக போகும்போது, இந்த சனி பகவான் வாக்குஸ்தானத்துக்கு போகும்போது நீங்கள் ஓரளவுக்கு உங்கள் பேச்சை கேட்பாங்க. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொஞ்சம் கிடைக்கும், உங்கள் பேச்சை கேட்பாங்க. ஒரு சில பேர் வந்து உங்கள் திறமையை பாராட்டுவாங்க. இது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறும். பூர்வீக சொத்து கண்டிப்பாக சனி தசையில் நீங்கள் வந்து இது மாதிரி ராசியில் பிறக்குறீங்க அப்படின்ற சனி தசை நீங்கள் அட்டன் பண்ணுறீங்கனாக்கா சின்ன வயசில் கூட பூர்வீக சொத்துல ஒரு பிரச்சனை கண்டிப்பாக வச்சுருக்கும். இல்லை 5 குடையவன் தசை நடக்குதுனாக்கா அது பூர்வீக சொத்துல ஒரு பிரச்சனை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த அந்த சொத்து ரீதியாக பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வருவீங்க. அதில் வந்து ஒரு வருமானத்தை வரும். இந்த நேரங்களில் ஒரு பிஸ்னஸில் இருக்கீங்கன்னா அந்த பிஸ்னஸில் கொஞ்சம் முன்னேற்றத்தை பார்க்கலாம். ஓரளவுக்கு தான் பார்க்க முடியும். பெருசாக இது நடக்கும் அது நடக்கும்னு சொல்ல முடியாது. அதுக்காக கஷ்டத்தை கொடுக்காது. புதன் தசையில் கஷ்டத்தை கொடுக்காது. 2ஆம் இடத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் குடும்பத்தில் வந்து யாருக்காவது ஏழரை சனி அஷ்டம சனி இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து திருமண வாய்ப்புகள் நீங்கள் தேடி இருந்தீங்கன்னாக்கா இப்போ திருமண வாய்ப்புகள் கொடுக்கும். இப்போ வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீடு கட்டி குறையா இருக்கா அந்த வீடு கட்டி நிவர்த்தி ஆகும். இப்போ குடுத்தனம் போகிறது, அந்த குடி போகிற விஷயம் இருக்கு இல்லையா, இப்போ குடி போகிற நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரம்னு சொல்லலாம். வீடு கட்டக்கூடியது, இல்லை வீட்டில் வந்து அடி எடுத்து வைக்கிறது, புதுசாக வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இது மாதிரி கொடுக்கும். உங்கள் வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கு வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் சம்மந்தப்பட்டிருக்கணும். அப்போ தான் நீங்கள் வீடு கட்ட முடியும். ஒன்று செவ்வாயை பார்க்கணும். இப்போதைக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல சுபாதிபத்தியம் பெற்ற செவ்வாயாக இருக்கணும். அந்த செவ்வாயை அந்த சனி பகவான் பார்க்கணும். ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் போகுது அப்படின்னாக்கா இப்போ ரிஷபராசியில், அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் ரிஷபராசிலேயோ அல்லது கன்னியா ராசியிலையோ அல்லது குரு வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிலையோ இந்த ராசிகளில் வந்து செவ்வாய் இருந்தால் இப்போ வந்து வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். வீடு சார்ந்து, மனை சார்ந்து, மண் சார்ந்து ஒரு லாபத்தை கொடுக்கும். ஆனால் கஷ்டங்களையும் அதிகமாக கொடுக்கும். அதையும் கவனத்தில் வச்சுங்க. ரெண்டுமே கொஞ்சம் சரிசமமாக இருக்கும். ஏழரை சனி முடிகிற வரைக்கும் இப்படி தான் இருக்கும் இந்த புதன் தசையில். அடுத்து கேது தசை. இந்த கேது தசை அப்படிங்கிறது ராகுக்கும் கேதுவுக்கும் பல டீட்டெயில் எடுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 10 டீட்டெயில் எடுக்கணும். உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அது சார்ந்து பலன்களை கொடுக்கும். இது வந்து நிழல் கிரகங்கள், நிறம் மாறும் கிரகங்கள். எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டு அதிபதி மாதிரி அதை மாற ஆரம்பிச்சிடும் அந்த கேது பகவான். இப்போ அந்த கேதுக்கு என்ன அப்படின்னா, கேது தசையில் சூரியனோட வீட்டில், சந்திரனோட வீட்டில், செவ்வாயோட வீட்டில். ஏன்னா இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் ஆகாத இடம்னா அதுதான், ஆகாத கிரகங்களும் அதுதான், அவயோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் அந்த வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா, இப்போ சூரியனோட வீட்டில் இருந்தால் அது சூரிய தசை மாதிரி, சந்திரனோட வீட்டில் இருந்தால் சந்திரன் தசை நடத்துகிற மாதிரி சந்திரனோட காரகத்துவங்களை கொடுக்கும். செவ்வாயோட வீட்டில் இருந்தால் செவ்வாயோட காரகத்துவங்களை வாங்கி கொடுக்கும். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு அந்த வீட்டில் இருந்து 3, 6, 10, 11 மறைஞ்சிருந்தால் சிறப்புன்னு சொல்லிக்கலாம். ஓரளவுக்கு ரெண்டுமே கொடுக்கும். இப்போ வந்து யோகத்தையும் கொடுக்கும், கெடுபலன்களையும் கொடுக்கும். மன அழுத்தம், கெடுபலன் அப்படிங்கிறதே மன அழுத்தம், மனசார்ந்த பிரச்சனைகள். எவ்வளோதான் கொடுத்தாலும் சரி நிம்மதி இருக்காது. உடல் சோர்வுகள் அதிகமாக இருக்கும், மன அழுத்தம் அதிகமாக இருக்கும், மனசில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஒன்றுமே இருக்காது. அங்கே ட்ரீட்மெண்ட்டுக்காக அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போவீங்க, டயர்டாக இருக்கும் ரொம்ப. ஒரு வேலையை எடுத்தால் உடனே செய்ய முடியாது, இது மாதிரி இருக்கும். அதான் ரெண்டுமே கொடுக்குறது கேது தசையில். 3, 6, 10, 11 இல்லை அப்படின்னாக்கா கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. இந்த டைமில் அப்படிங்கிறது பெருசாக வளர்ச்சிகளை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது வேண்டாம்.
அப்போ எதுவுமே பண்ண முடியாதா? பிஸ்னஸே பண்ண முடியாதா? வேலைவாய்ப்பு என்ன பண்ணுறது? வேலைவாய்ப்பு நல்லாயிருக்கும். வேலைவாய்ப்பு மாசம்பளத்தில் போகிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. நான் சொல்கிறது பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு மட்டும். அப்போது பிஸ்னஸ் பண்ணியே ஆகணும், ஒரு வியாபாரத்தை பண்ணியே ஆகணும். இப்போ ஒரு பொட்டி கடையாக இருந்தாலும் சரி, பெரிய தொழிற்சாலையாக இருந்தாலும் சரி, அதை நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள், நிதானத்தோடு பண்ணுங்கள். ரெண்டாம் இடத்துல சனி அப்படிங்கிறது பெருசாக கெடுக்காது, கொடுக்கும். ரொம்ப கொடுக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஓரளவுக்கு நீங்கள் நடந்துக்கிற இதுவை பொறுத்து, அதாவது கடுமையாக நடந்துக்காதீங்க யாருக்கிட்டையுமே. அடுத்து சுக்கரதசை. சுக்கரதசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடிய தசை. இது வயதான காலகட்டத்தில் வர்றதுனால இது உடல்நலத்தை பாதிக்கும். இந்த சுக்கரதசை நடக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுவும் இல்லாத நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. ஆன்மீகம் சார்ந்து நீங்கள் யோசிச்சிங்க, அது சம்மந்தமாக நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ சுக்கரதசையில் இருக்கிறவங்க பெரும்பாலும் சுக்கரதசையில் இருக்கிறவங்களுக்கு பூர்வீக சொத்துலேருந்து கொஞ்சம் விடுதலை கிடைக்கும். பெருசாக அப்பா வழி சொத்து அந்த பிரச்சனைகள், அண்ணந்தம்பி பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா அந்த ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது கொஞ்சம் கிளியர் ஆகும். ஆனால் இந்த சுக்கரதசை அப்படிங்கிறது பின்னாடி வரக்கூடிய சுக்கரதசை உடல் நலத்தை பாதிக்கும். இப்போ குட்டி சுக்கிரன் ஒன்று வருதுன்னு வச்சுங்களேன், 20 வயசுக்குள்ளே ஒரு 25 வயசுக்குள்ளே வருதுன்னா எப்பவுமே அது வேற ஒரு ராசிக்கு வரும். இந்த ராசிக்கு 20 வயசுலாம் வராது. அந்த சுக்கிரன் குட்டி சுக்கிரன் சொல்லுவாங்க இல்லையா, அது அப்பா அம்மாவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும், பெற்றோர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். ஆனால் பையனுக்கு கொடுக்காது. பையனுக்கு வந்து மனசு கெடுக்கும், டோட்டலாகவே மனசு கெடுத்து லவ் அது இதுன்னு ஏகப்பட்ட பஞ்சாயத்து போகும். அதில் அது நல்லா இருந்துச்சுனாக்கா தேடுறது கிடைக்கும், இல்லைன்னா அது கிடைக்காது, அது மூலிமா பிரச்சனைகளை கொடுக்கும். இது வந்து குட்டி சுக்கிரன். பின்னாடி வரக்கூடிய சுக்கிரன் இருக்கு இல்லையா, இந்த வயது காலகட்டத்தில் இந்த கும்பராசிக்கு வரக்கூடிய சுக்கிரன் உடல் நலத்தை கெடுக்கும். அநேகமாக உடல்நலம் அப்படின்னாக்கா நோய் நொடி பிரச்சனைகள், அது சம்மந்தமாக வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, அது ரொம்ப டயர்டாக இருக்கும், சொல்லவே தேவையில்லை. உடல் நல்லா இருந்தால் கூட ஏதாவது ஒன்று வச்சுட்டே இருக்கும். உணவு பழக்க வழக்கங்களே கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு நீங்கள் போகாதீங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது இந்த சுக்கிர பகவான் தசை அப்படிங்கிறது. இதே சுக்கிர தசையில் இருக்கிறீங்க, இந்த இப்போ ஏழரை சனி நடக்குது அப்படின்னாக்கா இந்த சுக்கிர தசை உங்களுக்கு நல்லா இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த வயசில் சுக்கிர தசை வந்து எனக்கு என்ன பிரயோஜனம், ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும் சுக்கிரதசை. ஏன்னா சின்ன வயசில் வர சுக்கிரதசை அப்படிங்கிறது அப்பா அம்மாவுக்கு எப்படி செல்படி ஆகுமோ அதே மாதிரி இந்த வயது காலகட்டத்தில் வர சுக்கிரதசை அப்படிங்கிறது உங்கள் வாரிசுகளுக்கு நல்லாயிருக்கும். உங்கள் பொண்ணு வந்து கட்டி கொடுத்துருப்பீங்க, அந்த கட்டி கொடுத்த பெண் வந்து வேற ஒரு இடத்துல இருந்தாலும் அவங்களோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சுக்கிரதசை நல்லா இருக்குது, இந்த ஏழரை சனியில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஆனால் பொங்கு சனி சுக்கிரதசை நட்பு கிரக தசை உங்களுக்கு நல்லது தான் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு நல்லது பண்ணும்.
அங்கே அவங்க ஜாதகத்தில் ஒரு நல்ல அமைப்பில் ஒரு தசை நடக்கும். அந்த டைம் அப்படிங்கிறது வேலைவாய்ப்பு, பிஸ்னஸ்ஸு, தொழில் எதுவாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு நல்ல ஒரு பிக்கப் ஆகிடும் அவங்களுக்கு. ஆனால் அவங்களுக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இந்த டைமில் சனி புத்தியோ அல்லது சனி தசையோ நடக்கக்கூடாது. சனி சம்மந்தப்பட்டது எதுவும் நடக்கக்கூடாது. ராகு தசையாக இருந்தால் கூட சனியோட வீட்டில் இருந்து சனியோட தொடர்பு வந்து தசை நடத்தக்கூடாது. அப்படி ஏதாவது இருந்துச்சுனாக்கா இந்த தசை அப்படிங்கிறது அங்கே அந்த அளவுக்கு பெருசாக பலன்களை கொடுக்காது. அதனால் சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்குது. இத்தனைக்கும் குரு பயிற்சி அப்படிங்கிறது சிறப்பு. 5ஆம் இடத்துக்கு போனாலும் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த 2025 சுக்கிர தசையில் சித்தர்களோட ஜீவ சமாதிக்கு போயிட்டு வாங்க. ஏழரை சனி நடக்குது அப்படின்னாக்கா அந்த சனியோட வீட்டுக்கு சித்தர்களோட ஜீவ சமாதி, இது வந்து ஆன்மீகம் சம்மந்தமாக நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னாக்கா எல்லாமே நூற்றுக்கணக்கான சித்தர்கள் ஜீவ சமாதி இருக்கானா ஒரு 18 ஜீவ சமாதிகளுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த 2025 பாத சனி அப்படிங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். நன்றி.